வாங்க, இன்றைக்கி வெஜிடபிள் குருமா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாமே சேர்த்திருக்கேங்க. கூட வேணுனாலும் உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து நான் குக்கரில் தான் செய்கிறேன். நான் வந்து கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் செய்வேன். சேர்த்திட்டு நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கு பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இது கூட நானே வெறும் இஞ்சி பூண்டு மட்டுமல்ல, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்தி அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் சேர்த்தி அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துனா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். எனக்கு சேராது, அதனால் நான் வரமிளகாய் சேர்த்திருக்கேன். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி சேர்த்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விடணும் பச்சை வாசம் போகிற வரைக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்திக்கலாம். நான் வந்து பட்டாணி ஊற வச்சு முளைக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு மூணும் சேர்த்துறேன். உருளைக்கிழங்கு வேணும்னாலும் நம்ம சேர்த்திக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோயா வேணும்னாலும் சேர்த்திக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குருமாவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு இது கூட நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துறேன். தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இப்போ நல்லா இதை கிளறி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சொம்பு தண்ணி அளவுக்கு ஊற்றுறேன். நம்ம இன்னும் தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறோம், அதனால் இந்த தண்ணியே அளவு போதுமானது. குருமா கொஞ்சம் கெட்டியாக தாங்க இருக்கும், ரொம்ப தண்ணி மாதிரி வைக்க மாட்டேன் நான். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி உள்ளே சேர்த்திக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். போதும், இந்த அளவு தண்ணியே போதுமானது. அவ்வளோதாங்க, சூப்பராக தாளித்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் வர விட்டு பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதாங்க, குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணியாச்சு.
குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விசில் வச்சு விட்டாச்சு.
வெயிட்டை வச்சு விட்டு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அவ்வளோதாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வந்துட்டுருக்கட்டும்.
இப்போ விசிலெல்லாம் போயிருச்சு, பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குருமா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க குருமா வந்து. இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.